வணக்கம். இன்றைக்கி கொசுங்களுக்கு பிடிக்காத 6 செடிகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 6 செடிகளும் நம்மளோட தோட்டத்தில் இருந்ததுன்னா நிச்சயமாக வீட்டுக்குள்ளே கொசுங்க வராமல் கட்டுப்படுத்திடலாம். இதில் 1 பேய்மிரட்டி. இந்த பேய்மிரட்டியோட வித்தியாசமான ஒரு வாசனையே மனிதர்களுக்கும் பிடிக்காது, பூச்சிகள் கொசுக்களுக்கு நிச்சயமாக அலர்ஜி மாதிரி தான். இதை நான் கொஞ்சம் கட் பண்ணி வீட்டில் எடுத்துகிட்டு போய் சில வேலைகள் செய்ய போகிறேன். அப்படி செய்யும்போது நிச்சயமாக கொசுக்கள் வராது. இதை கட் பண்ணும்போதே பயங்கரமாக அந்த வாசனை வருது. இதனுடைய இலைகள் பாருங்கள், ஒரு மாதிரி இளம் பச்சை வண்ணத்துலேயும் ஒரு வெள்ளையாகவும் தெரியுது. அதில் பூக்கள்லாம் வயலட் கலரில் இருக்குது. இது மாதிரி செய்யணும்னா இது கூட இன்னொரு இலையும் சேர்க்கணும். 2 நொச்சி. நொச்சியிலே நீல நொச்சி, வெண்ணொச்சி, கரு நொச்சி, நீர் நொச்சி எல்லாம் கூட இருக்குது. இதனுடைய ஸ்பெஷல் என்னன்னா, இது காற்றில் நெருப்பில் எரியும் போது காற்றில் உள்ள கிருமிகள் எல்லாத்தையும் அழிச்சிடும். இது நீர் நொச்சி. இது போகிற வழியில் ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு கிராமத்தில் நீளமாக ஒரு சின்ன தடுப்பு சுவர் மாதிரி வச்சுருந்தாங்க. இதோட ஸ்பெஷல் என்னென்னா, விஷப்பூச்சிகள்லாம் இதை தாண்டி வெளியில் வராது. இதில் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு வாசனை வருமா, அதனால் எந்த ஒரு விஷப்பூச்சிகளும் இதை தாண்டி உள்ளர வராதான். இந்த 4 நொச்சி இலைகளில் எந்த நொச்சி இலை கிடைச்சாலும் பரவாயில்ல, அது காய்ந்த இலைகளாக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு மேலே ஒரு பேய்மிரட்டி எல்லாம் பச்சை இலையாக வச்சுக்கணும். குச்சியை வச்சுட்டு இலைகளோடு வச்சுட்டு கட்டிடணும். நூல் வச்சு கட்டிட்டு வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு எண்ணெயை கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் நெருப்பு வச்சுட்டா மெலிதான ஒரு புகை வந்துக்கிட்டே இருக்கும். அது அந்த புகை வர வர கொசுக்கள் அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணி போயிடுவாங்க. எங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்கள்லாம் சாயந்தரம் வெளியில் உட்காந்து தான் படிப்பாங்க. கொசுக்களோட தொந்தரவே இருக்காது இதை வச்சுட்டா. சரி, வெளியில் போகிறோம் அப்போ என்ன பண்ணுறதுன்னா, அதுக்கு தான் இன்னொரு வழி இருக்குது. 2 ரோஸ்மேரி. இதனுடைய இலைகளை தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சிடணும். அது நல்லா வாசனை வரும் அந்த எண்ணெய். நம்ம உடலில் எந்தெந்த பாகம்லாம் வெளிப்படுதோ அங்கே எல்லா இடத்துலையும் அந்த எண்ணெயை பூசிக்கலாம். ஒரு லோஷன் மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும், கொசுக்களும் கடிக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 4 லெமன் கிராஸ். இதனுடைய இலைகள் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம நாளைக்கு வீடு துடைக்க போகிறோன்னா இதனுடைய இலைகளை ஊற போட்டு அந்த தண்ணியால் வீடு துடைச்சோன்னா வீட்டுக்குள்ளே கொசுக்கள் வர்றதும் கட்டுப்படும். ஏன்னா இதில் உள்ள சிட்ரஸ் வாசனை கொசுக்களுக்கு அலர்ஜியாக வராதான், அதனால் கொசுக்கள் வர்றதும் கட்டுப்படுத்திடலாம். 5 பெப்பர்மின்ட், மிளகு கீரைன்னு சொல்லுவாங்க. இதனுடைய ஒரு தனிப்பட்ட வாசனையும் கொசுங்களுக்கு அலர்ஜி தானா. இது தோட்டத்தில் அங்கங்கே வச்சிட்டோன்னா கொசுக்கள் முட்டை போடுறது குறைஞ்சி போயிடும். இதனோட இலைகளையும் நம்ம கசக்கி இப்போ வெளியில் சின்ன குழந்தைங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்கள்ட்டே பறித்து கை காலில் தேய்ச்சிக்க சொல்லிவிட்டு அவங்களே தேய்ச்சிப்பாங்க. 6 துளசி. துளசியோட இலைகள் வந்து கொசு லார்வாக்கள் குட்டி இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து விஷமாக. அதனால் கொசுக்கள் இது பக்கத்தில் போய் முட்டையை போடாதான். இது இருக்கிற இடத்துல தோட்டத்தில் அங்கங்கே நிறையா வச்சிட்டோன்னா கொசுக்கள் முட்டை போடாது. அதனால் கொசுக்கள் பெருகுவதை கட்டுப்படுத்திடலாம். கொசுக்கள் அந்த அளவுக்கு இருக்காது. நன்றி.